அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயம், கிசுகிசு பற்றி பேச போகிறோம். பொதுவாக நம்ம கிசுகிசு பற்றிலாம் பேசுகிறதில்ல, அதனால தான் நம்மளுக்கு கொஞ்சம் வெக்கமாக இருக்குது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ஆம்பளை ஆள் சம்மந்தப்பட்ட ஒரு சமாச்சாரம். இது யார் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நடிகர் தனுஷ். நடிகர் தனுஷ் யார் அப்படின்னு எல்லாரும் பல்வேறு கேள்விகளை வந்து அப்படியே வரிசையாக அடுக்கிக்கிட்டே வர்றாங்க. அந்த வகையில் நம்ம சமூக வலைதளங்களில் அங்கிட்டும் இங்கிட்டும் போகும்போது அரசல் புரசலாக சில விஷயங்கள் கண்ணுக்குள்ள தட்டுப்பட்டுச்சு. அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்காக நான் சொல்கிறதுக்கு காத்திருக்கேன். இப்போ தனுஷ் கூட ஒர்க் பண்ணவங்க ஒர்க் பண்ணி முடித்ததுக்கப்புறமா உடனே டைவர்ஸ் வாங்கிடுறாங்க கணவன் மனைவி. என்னன்னு தெரியலை. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது, அதுக்கு முன்னாடி 2016க்கு முன்னாடி யார் யார் எப்படி இருந்தாங்கன்னு தெரியலை. இப்போ 2016லேருந்து நம்ம பார்ப்போம். இப்போ 2016இல் அம்மா கணக்கு அப்படிங்கிற ஒரு படத்தை தனுஷ் தயாரித்தார். அதில் நடிகையாக நடித்தவங்க அமலா பால். இந்த அமலா பால் 2016லேயே டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்க. So sad. இப்போ ரெண்டாவது நம்ம பார்க்குறது 2015இல் தனுஷ் நடித்த மாரி படம். இந்த மாரி படத்தில் இவர் நடிச்சிருந்தார். இப்போ இதே படத்தில் பாடகர் மற்றும் நடிகராக நடிச்சிருந்தவர் விஜய் யேசுதாஸ். அவர் 2016லேயே டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டார். இந்த படம் நடித்தது 2015 தனுஷ் கூட, 2016இல் டைவர்ஸ் அப்ளை பண்ணுறார். Very sad. 2016இல் வெளிவந்த படம் தொடரி. இந்த படத்தில் நடிச்சிருந்தவர் தனுஷ். இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தவர் டி இமான். அவர் விவாகரத்தானது 2020இல். இன்னும் எந்த பக்கம் போனாலும் பல பிரச்சனைகள். இவங்க மத்தியிலுக்கு முன்னாடி வாழ முடியாடா சாமி. 2017இல் பா பாண்டி அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிகராக தனுஷ் நடிக்கிறாரு, இயக்குனராகவும் அவர் இருக்கிறாரு. இதே படத்தில் நடிகையாக இருந்தவங்க திவ்ய தர்ஷினி. ஸோ அவங்க டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க 2017லேயே. இந்த படத்தில் ஒர்க் பண்ணது 2017, அவங்க டைவர்ஸ் அப்ளை பண்ணுறதும் 2017. என்ன வாழ்க்கடா இது. 2024இல் கேப்டன் மில்லர் படம் இப்போ சமீபத்தில் வந்துச்சு. இதே படத்தில் இசையமைத்திருந்தவர் ஜிவி பிரகாஷ். ஸோ அவர் இந்த வருஷத்துலேயே டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டார். 2024இல் தனுஷ் கூட படம் நடித்தார், 2024லேயே டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டார். இப்படிலாம் நடக்குமா ஒரு மனுஷனுக்கு? இதெல்லாம் பரவாயில்ல, எல்லாரும் கல்யாணம் பண்ணாங்க, ஒரு டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க, டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. ஆனால் தனுஷ் கூட அதிக முறை பணியாற்றினவர் அனிருத். இப்போ பல்வேறு முறை பணியாற்றின அனிருத் இந்த 2024இல் கல்யாணம் பண்ணாமையே காதல் செய்து வந்துக்கிட்டு இருந்த ஆண்ட்ரியாவை விட்டு பிரிஞ்சிட்டார்.
எந்த பக்கம் போனாலும் கேட்டு போடுறாங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு மூமெண்ட்டு. அதாவது கல்யாணம் பண்ணால் தான்டா டைவர்ஸ் கேட்பாங்க, கல்யாணமே பண்ண மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சிட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட தனுஷ் அவருடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவரும் டைவர்ஸ். இப்படி பல்வேறு டைவர்ஸ் டைவர்ஸ் டைவர்ஸ். இப்படி இருந்தால் என்னதான் பண்ணுறது? ரொம்ப சங்கடமான ஒரு சூழ்நிலை. ஸோ இது மாதிரி பல்வேறு கிசுகிசுக்கள் நம்மளுடைய சமூக ஊடகங்களில் சுற்றிக்கிட்டு இருக்குது. அது என்ன கிசுகிசு அப்படிங்கிறத லைட்டாக புரட்டி பார்த்ததில் இந்த விஷயங்கள் நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஸோ அடுத்து என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மகேஸ்வரன்.